காற்றே கடவுள், மூச்சே தெய்வம். இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பனங்கிழங்கு நடவு முறை பற்றி முழுமையாக பார்ப்போம். இந்த மண் இருக்குல்ல, இந்த மண் வந்து ஒன்றரை அடி ஹைட்டுக்கு, தரைமட்டத்துலேருந்து ஒன்றரை அடி ஹைட்டுக்கு மண் வந்து கொட்டணும். நான் கொட்டியிருக்கேன் பாருங்கள், கொத்தி எல்லாம் சேர்த்திருக்கேன் பாருங்கள், ஒட்டியாக ஒன்றரை அடி ஹைட்டுக்கு கொட்டணும். பாருங்கள் எப்படி கொட்டியிருக்கோம். ஆனால் கல் மண்ணெல்லாம் இருக்கவே கூடாது, ஓகேவா? இப்போ பனங்கிழங்கு எப்படி நடணும்னு பார்ப்போம். பாரு, இதுதான் பனம் பழம், பழுத்த பழம். நடும்போது பாரு இப்படி நடணும். அந்த தண்டோட பாகத்தை வந்து இந்த முறையில் இருக்கணும், ஓகேவா? நட்டுட்டு நான் அட்டாச் பண்ணி போடுறேன் வீடியோவை பாருங்கள். நல்லா பழுத்த பழத்தை எடுத்துகிட்டு வந்து அந்த தண்டு பகுதி இருக்குல்ல, அந்த தண்டு பகுதியை வந்து மேல் நோக்கியும் அடிப்பகுதி வந்து மண் நோக்கியும் வந்து நடணும். பாரு, நட்டுருக்கும் பாருங்கள், இப்படி தான் வந்து நடணும். அந்த மண்ணுலேருந்து பாரு எவ்வளோ ஹைட்டு, ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி இருக்கும். பனம் பழத்தை வந்து அடிப்பகுதியை வந்து கீழ் நோக்கியும் அந்த தண்டோட பகுதியை வந்து மேல் நோக்கியும் நடணும். அந்த பழம் பார்த்துக்கோங்க எப்படி நட்டுருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் நடவு முறை செய்யணும். எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? பனம்பழம் வந்து பழுத்த பழத்தை வந்து இந்த மாதிரி தான் நடவு செய்யணும். நல்லா பார்த்துக்கோங்க. மண்ணிலேருந்து மண்ணை மண்ணை வந்து ஒன்றரை அடி சேர்த்தணும். அப்புறம் வந்து பனம்பழத்தை வந்து அந்த தண்டு பகுதி மேல் நோக்கியும் அடிப்பகுதி கீழ் நோக்கியும் நடணும். அடுத்த அடுத்த அடுத்தது என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். கடைசி அந்த ப்ராசு, அந்த பனம் பழத்து மேலே கீழே மண், அதுக்கு மேலே பனம் பழம், அதுக்கு மேலே மண் மூடி க்ளீனாக அந்த மாதிரி மண் மூடிடணும். இந்த மாதிரி மண் மூடிட்டு சுத்தமாக க்ளீனாக மூடிட்டு இதுக்கு மேலே லைட்டாக தண்ணி ஊற்றணும். ஒரு நா ஒரு மூணு குடம் தண்ணி நாலு குடம் தண்ணி ஊற்றணும். இது மேலே இது மேலே தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கு மேலே தேங்காய் ஓலை போட்டோம்னா மாடு கணுக்குட்டிங்க ஆட்டுக்குட்டிங்க இது மெதி மெரிக்காமல் இருக்கும். கரெக்டாக தொண்ணூறு நாளில் இந்த பனங்கிழங்கு வந்து வெட்டி எடுத்து வேசி சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம். காற்றே கடவுள், மூச்சே தெய்வம். நன்றி, வணக்கம்.